Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் நம்முடைய ஆண்டவருடைய கிருபை புதியதாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட புதிய கிருபை, புதிய சந்தோஷமும் புதிய ஆசீர்வாதமும் தந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. இந்த காலை வேளையிலே புதிதாக நாம் தியானிக்க எடுத்துக்கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும் போது அவர்களுக்கு தாக விடாய் இருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. தேவனாகிய கர்த்தர் நாற்பது ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு வழி நடத்தினார். அந்த வழிநடத்துதல் மிகவும் விசேஷமானது. வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார், தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தார். இங்கு பரிசுத்தாவியானவர் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லும்போது, அவர் அவர்களை வனாந்தரத்தில் நடத்தும் போது அவர்களுக்கு தாக விடாய் இருந்ததில்லை, தேர்ஸ்ட் இருந்ததில்லை. ஒரு மனுஷனுடைய பேசிக் நீட் வந்து தேர்ஸ்ட். அந்த தேர்ஸ்ட்டை நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ண வேண்டும். ஒருவேளை ரெண்டு நாள் மூன்று நாள் பட்டினியாக இருந்தால் முதலாவது அவன் கேட்கிறது தாகத்துக்கு தண்ணீர், அதுக்கப்புறம்தான் ஆகாரம் உணவு கேட்பான். பேசிக் நீட் வந்து தேர்ஸ்ட். ஆகவே தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில வனாந்தரமான வா ஒரு அனுபவமாக நாம் இருக்கலாம். இன்றைக்கும் கூட நீங்கள் கடந்து போகிறது வனாந்தரமான ஒரு அனுபவமாக இருக்கலாம். எவ்வளவோ தேர்ஸ்ட், தாகம் உங்களுக்கு இருக்க வேண்டியது இயற்கையாக. ஆனால் தாக விடா இல்லாமல் உங்களை வழிநடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். எவ்விதமான சூழ்நிலை வழியாக இந்த கால வேளையில நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தால் உங்களுக்கு அந்த உங்களை பாதிக்காதபடி, அந்த வனாந்தர அனுபவம் உங்களை பாதிக்காதபடி பாதுகாக்க கர்த்தர் நல் வல்லவராக இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வனாந்தரத்துக்கான டெபனிஷனை குறித்து நாம் படிக்கிறோம். அவாந்தர வெளியும் பள்ளங்களும் உள்ள தேசம், வறட்சியும் மரண இருளும் உள்ள தேசம் வனாந்தரம். ஒருவனும் கடவாமலும் ஒரு மனுஷனும் குடியிராமலும் இருக்கிற தேசம்தான் வனாந்தரமான தேசம். அந்த வனாந்தரத்தில் எங்களை நடத்தினார் என்று இஸ்ரவேலர் சொல்லுகிறார்கள். இப்ப இப்படிப்பட்டதான சூழ்நிலை வழியாக இந்த வனாந்தரமான அனுபவத்தில் நாம் கடந்து செல்லலாம். ஆனால் தாக விடா இருந்ததில்லை, கர்த்தர் உங்களை நடத்தினார். ஆகவேதான் சங்கீதக்காரன் பாடுகிறான், தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை வேளையில நாமும் இந்த சங்கீதக்காரனோடு சேர்ந்து கர்த்தரை துதித்து பாடுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று பக்தன் சொல்லுகிறான். அதுபோன்றதான ஒரு அனுபவத்தில் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தி மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறீர். இன்னும் பலப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதி. இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.